ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்முத்து கற்பன சுவாமி, அங்காள பரமேஸ்வரி, பாப்பாத்தி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். குரோதி வருடம் தை மாதம் பதினைந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமையான இன்று ஜனவரி இருபத்தெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பஞ்சாங்கத்தின்படி திதி ஏழு முப்பத்தாறு இரவு வரை சதுர்தசி, பின்னர் அமாவாசை. நட்சத்திரம் பூராடம் எட்டு ஐம்பத்தெட்டு காலை வரை, பிறகு உத்ராடம். யோகம் வஜ்ரம் பதினொன்று ஐம்பத்து ஒன்று இரவு வரை, அதன் பின் சித்தி. கரணம் பத்திரை எட்டு பத்து காலை வரை, பிறகு சகுனி ஏழு முப்பத்தாறு இரவு வரை, பிறகு சதுஸ்பாதம். சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைக்கு கீழ்நோக்கு நாள், பிறை தேய்பிறை. இன்றைக்கு நல்ல நேரம் காலை ஏழரை மணிலேருந்து எட்டரை மணி வரை, மாலை ஒன்றரை மணிலேருந்து ரெண்டரை மணி வரை. கௌரி நல்ல நேரம் பத்தரை மணிலேருந்து பதினொன்றரை மணி வரை, மாலை ஏழரை மணிலேருந்து எட்டரை மணி வரை. ராகு காலம் மூணு மணிலேருந்து நாலரை மணி வரை. குளிகை பன்னெண்டு மணிலேருந்து ஒன்றரை மணி வரை. யமகண்டம் ஒம்பது மணிலேருந்து பத்தரை மணி வரை. சந்திராஷ்டமம் திருவாதிரை நட்சத்திரத்துக்கு. இன்னைக்கு கரணம் ஏழரை மணிலேருந்து ஒம்பது மணி வரை. சூரிய உதயம் ஆறு முப்பத்தாறுக்கு. இன்னைக்கு சுவாமிமலை ஸ்ரீ முருகப்பெருமானோடைய ஆயிரம் நாமாவளி கொண்ட தங்கப்பூமாலை சூடியாரியல். போதாயன அமாவாசை இன்னைக்கு போத அயன அமாவாசை. மதுரை ஸ்ரீ செல்லத்தம்மன் ரத உற்சவம் இன்னைக்கு. கிரக நிலவரங்கள் அப்படின்னு பார்க்கும்போது ரிஷபத்துல குரு, மிதுனத்துல செவ்வாய், கன்னியில கேது, மகரத்துல சூரியன் புதன், கும்பத்துல சனி, மீனத்துல ராகுவும் சுக்கிரனும் சேர்ந்து. இப்போது ராகுவும் சுக்கிரனும் சேர்க்கும் போது பகை வீட்டில் வந்து உட்கார்றது அப்படிங்கிறது பெரிய ஒரு விஷயம் இல்லை. இப்போது சுக்கிரனும் நல்லா இதை கொடுப்பாரு, இருந்தாலும் ராகுவோட சுக்கிரன் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாகவும் இருக்கணும் மீனராசிக்காரங்க. இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு போதாயன அமாவாசை அப்படிங்கும்போது இன்னைக்கு மந்திர உபவாசனைகளை எடுத்துக்கிறது, காளி தேவியோட மந்திர உபாசனை எடுக்கிறது இன்னைக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி திதி கொடுப்பது ரொம்ப நல்லது. மகாபாரதத்தில் பாண்டவர்கள் வெற்றி பெற்றது தை அமாவாசையில் திதி கொடுத்தல, போதாயன அமாவாசையில் திதி கொடுக்கும்போது அதன் பிறகு தன்னை போரை ஆரம்பித்தார். போர் ஆரம்பிக்கக்கூடிய நல்ல நாளும் போதாயன அமாவாசை அன்று. வம்பு வழக்குகள் ஏதாவது உங்களுக்கு கொடுக்க வேண்டிய காசு பணம் இல்லை அவங்களுக்கு வெற்றி பெறக்கூடிய விஷயங்களை இந்த போதாயன அமாவாசை அன்னைக்கு ஆரம்பிக்கும் போது அது வெற்றியிலே போய் முடியும் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். அதனால் இன்னைக்கு நாள் ரொம்ப நல்ல நாள். போதாயன அமாவாசைக்கு அன்னைக்கு எந்த ஒரு சத்ரு சம்பந்தப்பட்ட சம்ஹாரத்தை பண்ணணும், இல்லை சத்ரு சம்பந்தப்பட்ட விஷயங்களை வெற்றி கொள்ள வேண்டும் அப்படின்னா இந்த அமாவாசையை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போது அவரவர் ராசி பலன்களை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு வருவோம். மேஷ ராசிக்காரங்க இன்னைக்கு லாபம் அதிகரிக்கும், தொழிலில் லாபம் அதிகரிக்கும், செய்கிற தொழில் உத்தியோகத்தில் நல்ல பெயர் புகழ் கிடைக்கும், சந்தோஷமாக இருப்பீங்க. மிகப்பெரிய வெற்றி கொள்ளக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்கும். இருக்கிற பிரச்சனையிலே பெரிய பிரச்சனை என்னன்னா கடன் பிரச்சனை. அந்த கடன் பிரச்சனை எல்லாம் சால்வ் ஆகிட்டே வரும். அதனால் இன்னைக்கு சந்திராஷ்டம நட்சத்திரம்னால திருவாதிரை நட்சத்திரம். அதனால் இன்னைக்கு அந்த திருவாதிரை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கும் அவங்களுக்கும் என்ன கனெக்ட் இருக்குது அப்படின்னா, மேஷராசிக்காரங்களுக்கும் திருவாதிரை நட்சத்திரத்தை அன்னைக்கு எதெல்லாம் சந்திராஷ்டமம் வரும்போது ராகு சம்மந்தப்பட்ட விஷயங்களை ராகு காலத்தில் வெளிப்படுறது அதெல்லாம் கொஞ்சம் தவிர்க்கணும். மேஷ ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு நீங்கள் முருகப்பெருமான வழிபட்டால் ரொம்ப நல்ல பலனை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்தே தீரும். நல்ல பலன்களை எதிர்பார்க்கலாம். ரிஷபராசிக்காரங்களை ஆக்கப்பூர்வமான பணிகளில் வெற்றி பெறக்கூடிய நாளாக இருக்கும். எல்லாத்துடைய ஒத்துழைப்பும் கிடைக்கும். உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கக்கூடிய நல்ல நாளாக இன்னைக்கு பார்க்கப்படுகிறது. ரிஷபராசிக்காரங்களுக்கு வெற்றி கொள்வதற்கு இன்னைக்கு செவ்வாய்க்கிழமைகளில் செவ்வாய் ஹோரையில் முருகப்பெருமான வழிபடுறது நல்லது. மிதுன ராசிக்காரங்க அமைதி, பொறுமை, நிதானம், எச்சரிக்கை அப்படிங்கிறதுலாம் இன்னைக்கு அவசியம். திருவாதிரை நட்சத்திரத்துக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்னால புது முயற்சிகளை எடுக்காமல் தவிர்க்கிறதும், இரவு நேர பயணங்களை தவிர்க்கிறதும், வண்டி வாகனத்தில் ஜாக்கிரதையாக இருக்கிறதும் ரொம்ப நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். மிதுன ராசிக்காரங்களுக்கு வழிபாடாக இன்னைக்கு செவ்வாய்க்கிழமைகளில் முருகனை வழிபடுறதும், உதாயன அமாவாசையாக இருக்கிறதுனால உங்களுக்கு எந்த ஒரு விஷயத்தைய எதிரியை வெற்றி கொள்ளக்கூடிய நாளாகவும் நீங்கள் ஆரம்பிக்கலாம். கொஞ்சம் பொறுமையாகவும் நிதானமாகவும் போகணும், அதான் விஷயம். மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த வழிபாடுகள் பண்ணுங்க. முருக வழிபாடு ரொம்ப நல்ல பலனாக கொடுக்கும். கடகராசிக்காரங்களுக்கு பயம், பக்தி அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். வேகத்தை குறைச்சி விவேகத்தை பயன்படுத்தணும். இன்னைக்கு உங்களுடைய எண்ணிய எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறக்கூடிய நாளாக இருக்கும். சங்கடங்களை தீர்க்க இன்னைக்கு விநாயகரையும் முருகனையும் வழிபடுறது வெற்றிகளை இன்னும் அதிகப்படுத்தும். சிம்ம ராசிக்காரங்க இனிமையான சொல் அப்படிங்கிறதுல நீங்கள் உங்கள் காரியம் சாதிப்பீங்க. சங்கடங்கள் எல்லாம் நிவர்த்தி ஆகும். நிறைய பிரச்சனைகள் உங்களுடைய கணக்குல இருந்து வெளியில் போக போகுது. சந்தோஷம் அடைவீர்கள். மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது உரிதாக்குவீர்கள். மாற்றங்களை சந்திக்கக்கூடிய ஒரு நல்ல நாள் சிம்மராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு வழிபாடாக முருகப்பெருமானை வழிபடுறது வள்ளி தெய்வானியோட இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வழிபடுறது இன்னும் க்ஷேமத்தை கொடுக்கும், சந்தோஷத்தை கொடுக்கும். கன்னிராசிக்காரங்க உதவிகள்னால் இன்னைக்கு வெற்றி பெறக்கூடிய நாள். உங்கள் நண்பர்கள் உதவி, அரசியல்வாதிகளுக்கு மிகப்பெரிய ஒரு உதவி கிடைக்கும். அதே மாதிரி மற்றவர்களுக்கு உதவிக்கரமும் நீட்டுவீர்கள். சப்போர்ட்ஸ் பல வழியில் வரும், சங்கடங்கள் தீரும். மிகப்பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, சிம்மராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு உன்னதமான ஒரு சில நல்ல தகவல்கள் இன்னைக்கு கிடைக்கும். முருகப்பெருமானை வழிபடுறது நல்லது. கன்னிராசிக்காரங்களுக்கும் உதவி பெறக்கூடிய நாளாக இருக்கிறதுனால இந்த சிம்ம நாளில் வந்து சிம்ம ராசிக்காரங்களுக்கும் உங்களுக்கு என்ன டியூரேஷன் வரும் அப்படின்னா, ஒரு கனெக்ட் இருக்கும். அந்த கனெக்ட் இன்னைக்கு இருக்கும் சிம்ம ராசிக்காரங்களுக்கும் ஒன்று உங்களுக்கும். இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு கன்னி ராசிக்காரங்களுக்கும் ஒரு கனெக்ட் இருக்கும். அவங்கள சிம்ம ராசிக்காரங்க ஃப்ரெண்டாக இருந்தாங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு ரொம்ப உதவிகரம் நீட்டுவோம். கன்னிராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு முருகப்பெருமானை வழிபடுறது நல்ல மாற்றங்களை கொடுக்கும். கடவுளுடைய அருள் எப்போதும் இருக்க வேண்டும் என்று வணங்குகின்ற வாழ்த்துகின்றேன். துலாம் ராசிக்காரங்க நன்மைகள் அதிக அளவில் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாள். மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது சாத்தியமாகும். சந்தோஷங்கள் கூடும். மகிழ்ச்சிகரமான நாளாக இருக்கும். நன்மைகள் அதிக அளவில் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல உன்னதமான நாள். அனைத்து துறையில் இருக்கிறவங்களுக்கும் நல்ல விஷயங்கள் இன்னைக்கு நடக்கும். துலாம் ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு வழிபாடாக முருகப்பெருமானை வழிபடுறது நல்லது கொடுக்கும். விருச்சிக ராசிக்காரங்க கோபத்தினால ஒரு சில இழப்புகளை ஏற்படுத்திவிடும். அதனால் கவனமாக இருக்கணும். சந்தோஷத்து காரணமாக யாரையும் வந்து சங்கடப்படுத்தாதீங்க. மிகப்பெரிய வெற்றி பெறுவதற்கான சூட்சுமமான நாள் அப்படின்னு சொல்லலாம். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு முருகப்பெருமானை வழிபடுறது இன்னைக்கு சேமத்தை கொடுக்கும், சந்தோஷத்தை கொடுக்கும், வெற்றிகளை வசமாக்கும். தனுசு ராசிக்காரங்க உழைப்பு கூடுதலாகக்கூடிய நாள். மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது சாத்தியமாகும். சந்தோஷத்தை உங்களுடைய இரட்டிப்பாகும். குடும்ப விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். தனுசு ராசிக்காரங்களை இன்னைக்கு வெற்றி கொள்வதற்கு தட்சிணாமூர்த்தி வழிபாடும் பண்ணலாம், சிவபெருமானை வழிபடலாம். செவ்வாய்க்கிழமையினால முருகப்பெருமானை வழிபடுறது இன்னும் விசேஷம். மகர ராசிக்காரங்க முயற்சிகள் வெற்றிகள் கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கும். இன்னைக்கு இனிமையான குடும்பம் மகிழ்ச்சிகரமான குடும்பமாக மாறக்கூடியதாகவும், உறவினர்களுடைய வருகையினால் சந்தோஷம் ஏற்படும். நண்பர்களுடைய உதவி கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கவங்க நல்ல மண் மேன்மை பலன்களை அடைவீர்கள். சந்தோஷத்தை இரட்டிப்பு காக்கக்கூடிய நாளாகவும் மிகப்பெரிய யோகம் அடிக்கக்கூடிய நாளாகவும் உங்கள் முயற்சிகளை வெற்றி பெறக்கூடியதாக இருக்கும். மகர ராசிக்காரங்களுக்கு வழிபாடாக இன்னைக்கு செவ்வாய்க்கிழமையாக இருக்கிறதுனால ஆஞ்சநேயர் வழிபாடும் இன்னைக்கு பண்ணலாம். போதாயன அமாவாசையினால திதி கொடுத்துட்டு அதன் பிறகு கோயிலுக்கு செல்றது நல்லது. குலதெய்வ வழிபாடு முக்கியமானது. கும்பராசிக்காரங்க வெற்றி மீது வெற்றி கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இருக்கும். அனைத்து துறையிலுமே வெற்றி பெறுவீர்கள். உங்களுடைய வாக்கு செல்வாக்கு கூடும், சந்தோஷம் நிகழும். சமுதாயத்தில் உங்களுக்கு ஏற்பட்டிருந்த பிணக்கெல்லாம் மாறும்.
உங்களை நல்ல பேர் கொடுக்கக்கூடிய விஷயங்களை அரிய செயல்களை செய்ய போகிறீங்க. சந்தோஷம் அதிகமாகும். கும்பராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு வழிபாடாக குலதெய்வ வழிபாடு முக்கியமானது. மீனராசிக்காரங்க நெடுதூர பயணம், சிறுதூர பயணத்தினால அலைச்சல்கள் ஏற்படும். சங்கடங்கள் தீர்வதற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான வழிபட்டு சந்தோஷத்தை உங்களை வசமாக்கக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்கணும். இன்னைக்கு மீனராசிக்காரங்களுக்கு அனைத்து வகையிலுமே வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு நல்ல நாளாக கண்டிப்பாக உருவாகும். மீனம் வெற்றி பயணத்தை நோக்கிய செல்வீர்கள். உங்களுக்கு குலதெய்வ வழிபாடு முக்கியமானது. இஷ்ட தெய்வத்தை எந்த தெய்வத்தை கும்பிட்டாலும் எனக்கு நல்ல பலன்களே கொடுக்க காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். மீனராசிக்காரங்க நிறைய மாற்றங்களை சந்திக்க போகிறீங்க. அதுவே தயாராக இருங்க. சில கஷ்டமான சூழ்நிலை இருந்தாலும் இறை வழிபாடு உங்களை வெற்றிகளை கொடுக்கும். அனைத்து ராசிக்காரங்களுக்கும் அனைத்து செல்வங்களும் வளங்களும் நலங்களும் கிடைக்க வேண்டும் என்று என் பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சி.